மகாலய அமாவாசையை முன்னிட்டு பிரதமர் narendramodi அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் தள பதிவில் துர்கா பூஜை நெருங்கி வருவதால் நமது வாழ்க்கை ஒளி வீசி சிறக்கட்டும் என கூறியுள்ளார். துர்கா தேவியின் அருள் அசைக்க முடியாத வலிமை, நீடித்த மகிழ்ச்சி மற்றும் சிறந்த ஆரோக்கியத்தை தரட்டும் என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi இன்று மாலை 5 மணிக்கு நாட்டு மக்களுக்கு உரையாற்ற உள்ளார். பிரதமர் உரையானது அவரது சமூக வலைதள பக்கங்கள், தூர்தர்ஷன், ஆகாஷ்வாணி அலைவரிசைகளில் நேரலையில் ஒலிபரப்பப்பட உள்ளது. பிரதமர் narendramodi நாளை அருணாச்சல பிரதேசம் மற்றும் திரிபுராவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 5100 கோடி ரூபாய்க்கும் மேற்பட்ட முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைக்க உள்ளார். அருணாச்சல பிரதேசத்தில் 3700 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட உள்ள இரு பெரிய நீர்மின் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்ட உள்ளார். தவாங்கில் அதிநவீன மாநாட்டு மையத்திற்கும் பிரதமர் அடிக்கல் நாட்ட உள்ளார். சுகாதாரம், தீயணைப்பு பாதுகாப்பு மற்றும் பணிபுரியும் பெண்கள் விடுதிகள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் 1290 கோடி ரூபாய் மதிப்புள்ள பல முக்கிய உட்கட்டமைப்பு திட்டங்களையும் பிரதமர் தொடங்கி வைக்கிறார். தொடர்ந்து இட்டாநகரில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் உரையாற்ற உள்ளார். மேலும் GST வரி விகிதம் குறைப்பு குறித்து வரி செலுத்துவோர், வர்த்தகர்கள் மற்றும் தொழில்துறை பிரதிநிதிகளுடன் பிரதமர் கலந்துரையாட உள்ளார். இதையடுத்து திரிபுரா செல்லும் அவர் மதவாரியில் உள்ள மாதா திரிபுர சுந்தரி கோயில் வளாகத்தின் மேம்பாட்டு பணிகளை தொடங்கி வைக்கிறார். வேளாண்மை இந்திய நாகரிகத்தின் உயிர்நாடியாக திகழ்கிறது என மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள காணொலி வழி செய்தியில் அக்டோபர் 30 மற்றும் 31 தேதிகளில் பாரத சர்வதேச அரிசி மாநாடு புதுதில்லி பாரத மண்டபத்தில் நடைபெற உள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த மாநாட்டில் விவசாயிகள், வேளாண் பொருள் ஏற்றுமதியாளர்கள், கொள்கை வகுப்பாளர்கள் கலந்து கொள்ள உள்ளதாக அமைச்சர் பியூஷ் கோயல் கூறியுள்ளார். இந்தியாவின் அரிசி பன்னோக்குத்தன்மை தரநிலைகள் மற்றும் வணிக தொடர்புகள் ஆகியவற்றை மேம்படுத்தும் வகையில் இந்த மாநாடு இருக்கும் என அவர் தெரிவித்தார். இந்தியா 145 மில்லியன் மெட்ரிக் டன் அரிசி உற்பத்தி செய்து உலகின் 40% அரிசி தேவையை பூர்த்தி செய்து வருவதாக அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். மாணவர்களை வேலை வழங்குநர்களாக மாற்றும் வகையில் தேசிய கல்விக் கொள்கை உள்ளதாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். சென்னை IITயில் நடைபெற்ற திங்க் இந்தியா தக்ஷணபந்த் என்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், மாணவர்களிடையே நிலவும் சவால்களை எதிர்கொள்வதற்கு தேசிய கல்விக் கொள்கை உறுதுணையாக இருப்பதாக தெரிவித்தார். இந்தியாவின் 4 கோடி மாணவர்கள் உயர்கல்வி பயின்று வருவதாக கூறிய அவர், சமூக பொருளாதார நிலை காரணமாக திறன் மையங்கள், தொழிற்பயிற்சி நிலையங்கள் ஆகியவற்றில் மாணவர்கள் இணைந்துள்ளதாக தெரிவித்தார். 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஸ்டார்ட் அப்புகள் மூலம் மாணவர்கள் தொழில் வழங்குநர்களாக மாறியுள்ளதாக அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார்.
சென்னை குடிநீர் விநியோகம் குறித்த புகார்களுக்கு புதிய செயலியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னையில் தொடங்கி வைத்தார். இதுகுறித்து தனது சமூக வலைதள பதிவில் சென்னை குடிநீர் வாரியம் தொடர்பான அனைத்து புகார்களையும் எளிமையாக பதிவு செய்யும் விதமாக சென்னை குடிநீர் செயலி எனும் புதிய மொபைல் செயலி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதில் புகைப்படம் மற்றும் இடத்தை இணைத்து புகார் தெரிவித்தால் உரிய காலத்தில் உதவி பொறியாளர் மூலம் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படும் என கூறியுள்ளார். இதில் தீர்வு ஏற்படவில்லை எனில் 48 மணி நேரத்தில் உயர் அலுவலருக்கு புகார் அளிக்கும் வசதியும் இடம்பெற்றுள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டின் வரலாற்றையும் பண்பாட்டையும் காப்பாற்ற வேண்டுமென தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் பி. கீதா ஜீவன் வலியுறுத்தியுள்ளார். தூத்துக்குடியில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற தலைப்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், 3000 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ்ச் சமூகம் செங்கல் வீடுகள் கட்டி வாழ்ந்துள்ளனர் என்ற கீழடி அகழ்வாய்வு முடிவுகளை மத்திய அரசு அங்கீகரிக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். GST வரி குறைக்கப்பட்டது மக்களுக்கு நல்லதுதான் என்றாலும் கடந்த 8 ஆண்டுகளாக ஏன் குறைக்கவில்லை என கேள்வி எழுப்பினார்.